வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 சனி பெயர்ச்சி பலன்கள். வர மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி 2027 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக இந்த 2025ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஜோதிடர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை நோக்கி தான் இருக்குது. நானும் கூட இந்த 2025ஆம் வருட பலன்களை அதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி தான். சனியினுடைய இந்த மாற்றங்களால் தான் பலவித நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது செயல்பட போகுது. அதுலேயும் இந்த வருடம் குறிப்பிடத்தக்க வகையில் சனிப்பெயர்ச்சி அன்னைக்கே பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அண்ட் இந்த வருடம் ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சால் அன்றைய தேதியில் இல்லைன்னா அன்றைய வாரம் முழுக்கவே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அதிக அளவில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, தொடர்ந்து 2-3 வருடங்களுக்கு மேலாக மருந்துகளை உட்கொண்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, உடல் பலகீனம் மிக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் பாதிப்புகளை அது ஏற்படுத்த தான் செய்யும். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்கிற மாதிரி காலையில எல்லாம் சுற்றிட்டு மத்தியானம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் ஆளே நல்லா இருக்கல அப்படிங்கிற கேட்குற விஷயம் கிடையாது. இதெல்லாம் ரொம்பவுமே மைன்யூட்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதோடைய ரிசல்ட்டு பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தெரியும். பல பிரச்சனைகள் இதனால் இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்போதைக்கப்பே ரிசல்ட்டு கிடைச்சோன்னா அப்போ தான் அதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சிக்கிறது. பட் எல்லாத்துலேயுமே வந்து அது அப்படி நடக்காது. சில விஷயங்கள் உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும், சில விஷயங்கள் ரொம்பவுமே நாள் பட்ட பிறகு தான் பலனை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம், இந்த பச்சிளம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது நடைபெற அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வீரியத்தோடு செயல்படுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அண்ட் சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு வந்து முழு சுபகிரகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சனி வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதுவும் இல்லாமல் அதனுடைய டிரான்சிஷன் பீரியடுங்க அப்படிங்கிறதும் ஜாஸ்தி. ஆனால் அது மட்டும் இல்லை, குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு கடவுளாலையும் முடியாது அப்படின்னு பழமொழிகளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் ரொம்பவுமே முக்கியமாக கருதப்படுது. அண்ட் சனியை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் எப்போவுமே ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முழுவதுமே நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நெகட்டிவ் இருந்தாலும் கூட அங்கேயும் சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலனை எதுக்கு முக்கியமாக ஜோதிடம் பார்க்குது அப்படின்னா, நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது எதுவும் நடக்காமல் இருந்தால் அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அப்படி இந்த மீன ராசிகளை அடியெடுத்து வைக்கும் சனி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு 9க்கும் 10க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி இனி ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் அடுத்த 2.5 வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாக ஜோதிடத்தில் இந்த 9, 10ஆம் இடங்கள் அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகத்தை உண்டாக்கும். ஆனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2 ஸ்தானங்களுக்குமே அதிபதி சனி தான். அதனால தான் இந்த சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்கிற பழமொழி ரிஷபராசிக்காரங்களுக்கு முழுமையாக பொருந்தும். நல்லதும் சரி கெட்டதும் சரி இவரை மாதிரி பாரபட்சம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகத்தை ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்ல முடியாது. அதனால தான் இந்த ஏழரை சனி அஷ்டமச்சனியெல்லாம் வந்தது அப்படின்னால அவங்கள படாத பாடு படுத்தி எடுத்துருது. அதுவே நல்ல ஸ்தானங்களில் வரும்போது அதற்குண்டான நற்பலன்களையும் அது கொடுத்துட்டு போகும். அந்த மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியானது உண்மையிலே ராசியின் அடிப்படையில் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு மனோபலம் மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மன தெளிவுகளை கிடைக்க பெற்று வருவாங்க. நார்மலாகவே இந்த 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தோடு செயல்படுறதுனால இன்னும் கூடுதல் சிறப்புகள் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு யோகமான பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். மெயினாக இது வந்து மன தெளிவுகளை கொடுக்கும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு பழமொழி. இந்த மனத்தெளிவுகள் இல்லாதனால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இந்த அஷ்டமச்சனி காலத்தில் எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறிச்சோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்புகளாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். காரிய ரீதியான சிறப்புகளை பெறக்கூடிய ஒரு பெயர்ச்சியாகவும் இருக்கும். காரிய தடைகள் முழுவதுமாக அகலும். பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தன்னுடைய காரிய திறனால் மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய வகையில், மற்றவங்களுடைய பாராட்டுக்களை பெறக்கூடிய வகையில் காரியங்களை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் பாருங்கள், ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்ய முடியாது. படிப்படியான முன்னேற்றங்கள் தான். அனுபவ வாழ்க்கை தான் அவங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். சொல் புத்தி சுய புத்தியை காட்டிலும் அனுபவ புத்தி தான் அவங்களை முன்னேற்றங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கும். அந்த மாதிரி இவ்வளோ நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லேருந்து தெரிந்த விஷயங்கள், அந்த அனுபவங்களை வைத்து இனி அதன் மூலமாக ஆதாயங்களை பெறக்கூடிய சூழ்நிலைகளை இந்த சனிப்பெயர்ச்சியானது உங்களுக்கு கொடுக்கும். காரிய தடைகள் முழுவதுமாக விலகும், காரிய சிறப்புகளையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. குறிப்பாக கரியர் பேஸ்டான விஷயங்களில் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமான நிலைகளில் இருக்கும். நீங்கள் விரும்பியபடி வேலை தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு பூரணமாக இருக்கும். அதே போல் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இருந்து வந்த சிரமங்கள், அலைச்சல்கள் எல்லாமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய உத்தியோக நிமித்தமாக முன்னேற்றங்களை பார்க்க முடியும். கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்க ஆரம்பிப்பாங்க. எப்போவுமே வேலைகளில் மும்முரமாக இருப்பாங்க. அதனுடைய நற்பலன்களையும் கிடைக்கப் பெறுவாங்க. இதுவரைக்கும் வெறுமனே வேலையை மட்டுமே பார்த்து கொண்டு வந்த உங்களுக்கு இனி அதனுடைய பலன்களையும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். இப்போ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள், இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிறது, ஊதிய உயர்வுகள், உத்தியோக உயர்வுகள், பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் சிறப்பாகவே அமையும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்து காட்டக்கூடிய அந்த உத்வேகமும் தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு மிகுதியாக இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கிடப்புற போகிற விஷயங்கள் இனி எதுவும் இருக்காது. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனோ திடமும் மனோ பக்குவமும் உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். ஒரு பாசிட்டிவான மனநிலையோடு செயல்படக்கூடிய அமைப்புகளை ரிஷபராசிக்காரங்கள்கிட்ட முழுமையாக பார்க்க முடியும். அதே போல் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஏற்கனவே ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைச்சிருந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக சிரமப்படக்கூடிய அமைப்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் இப்போது சம காலங்களில் அதையும் கொஞ்சம் ஈஸியாக சமாளிச்சுட்டு வரக்கூடிய அமைப்புகளை அவங்க பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும். சேமிப்புகள் கட்டாயமாக உயரக்கூடும். ஏதோ ஒரு வகையில் பொருள் வரவுகள், பண வரவுகள் அப்படிங்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு சிறப்புகளை கொடுத்து வரும். உண்மையிலே இப்போ கிடைக்கக்கூடிய இந்த பண விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் உதவியாக இருக்க போகுது. அந்த வகையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், சேமிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே ரிஷபராசிக்காரங்களுக்கு பல வகையிலும் சிறப்புகளை கொடுக்கும். நிறைய பேருக்கு உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்க முடியும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட இறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது சார்ந்த விஷயங்களும் நன்மைகளை பார்த்து வருவாங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதான் பொதுவாகவே சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரி லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் சிறப்புகளை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கூட இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு அவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் வெகுவாக குறையும். சிறிய அளவில் இருந்தாலும் சரி, பெரிய அளவில் இருந்தாலும் சரி, உங்களுடைய கடன் பிரச்சனைகளை இந்த வருடம் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் பூர்ணமாக கிடைக்கும். அதே போல் மேற்கொண்டு கடன்கள் வாங்கி சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வருடம் அது சார்ந்த விஷயங்களை நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு இந்த வீடு, நிலம், பூமி, வாகனங்கள் வகையில், சொத்து சுகங்கள் வகையில் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதாவது உருவாக்குவதை காட்டிலும் ஏற்கனவே இருப்பதை கொடுப்பதற்கான டைம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வீடு ஒன்று இருக்குது, விற்கணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நிலங்களை வாங்கி போட்டால் விற்கணும்னு நினைக்கிறேன், இப்போ அவசரத்துக்கு முடிய மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் விற்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகளை கொடுக்கும். இந்த அசட் வைஸில் இப்படி கொடுக்கல் முறையில் சில சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. அதே போல் நிறைய பேருக்கு இந்த வீடு இடமாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் சாதகமான நிலைகளை கொடுக்கும். ரொம்ப நாளாகவே இந்த இடத்த விட்டு வேறு இடத்துல போய் இருக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைமில் அது எல்லாமே work அவுட் ஆகிறதுக்கு ஒரு சாதகமான டைம்னு சொல்லலாம். ஸோ இந்த அசட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கல் முறையில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறதுக்கும், வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கூட இந்த டைமில் எதிர்பார்க்கலாம். அதே போல் சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். காதல் திருமணங்கள் கூட இந்த காலகட்டங்களில் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாகவே இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க முடியும். பொதுவாக இந்த சரியான கால நேரங்களை சரியான விஷயங்களை கையாள தெரியணும், அதுவே சிறப்புகளை கொடுக்கும். நிறைய பேர் இந்த நேரக்காலம் சரியில்லாத நேரத்தில் தான் கண்டதையும் ஆசைப்படுவாங்க, கண்டதையும் நம்புவாங்க. கடைசியில் பார்த்தா ஒன்றும் நடக்கலை, எதுவும் வரல அப்படின்னு வெக்ஸ் ஆகிடுவாங்க.
காலம் நல்லா இருக்கும்போது அதை பற்றின சிந்தைகள் இருக்காது. அப்போ போய் வெறுத்து போய் எல்லாத்தையும் வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி இருப்பாங்க. ஸோ நேரம் கூடி வரும்போது நல்ல விஷயங்களை நினைங்க, நல்ல விஷயங்களை செயல்படுத்துங்க, உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது உங்களுடைய காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது சமீபத்தில் ஒரு படத்தில் கூட ஒரு டயலாக் வரும், இது வந்து ரிஸ்க்கை தாளிக்க வேண்டிய நேரம், சும்மா இருக்க வேண்டிய நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் ரிஷபராசிக்காரங்க இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தான் உங்களுக்கான நற்பலன்கள் அப்படிங்கிறது. கால நேரம் சரியாக இருந்தாலும் சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம பலனை தான் கொடுக்கும். கால நேரம் சரியாக இருக்குது அப்படின்னு பலனை கொடுக்குறவர் சனி கிடையாது. நம்ம என்ன காரியம் செய்கிறோமோ அதற்குண்டான பலன்கள் தான். ஸோ அந்த மாதிரி இப்போது சனியினுடைய அமைப்பு சாதகமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் சாதகமான அமைப்புகளை முழுமையாக பார்க்க முடியும். உங்களுக்கு மறுக்கப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு தடைபட்டு வந்த விஷயங்களில் நன்மைகளை பூரணமாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். அது எல்லாமே உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய நற்காரியங்களையும் தான் இருக்குது. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கும். பட் இது ஒரு கலவையான அமைப்புகள் தான். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், கணவன் மனைவி உறவுகள் இவங்க வகையெல்லாம் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன சங்கடங்கள், இழுபறியான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். அதாவது இதற்கு முன்னாடி இருந்திருக்கும். பட் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வகையிலும் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பொதுவாக குடும்ப உறவுகளுக்குள்ள சில நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். பெற்றோர்கள் வகையில் மட்டும் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த விஷயங்கள் மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. தவிர அவங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு பக்கம் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி அப்படிங்கிறது தேவைப்படும். கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கல்விக்காகவோ அல்லது வித்தைகளை கற்றுக்கொள்ள விஷயங்களுக்காகவோ சில இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகளை இந்த டைமில் எதிர்பார்க்கிறோம். ஏதோ ஒரு வகையில் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் மாறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு உருவாகும். பட் மாணவர்கள் பர்சனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். நார்மலாக 10% எஃபர்ட் போடுறீங்க அப்படின்னா இப்போ வந்து 20% எஃபர்ட் நீங்கள் போட்டு தான் ஆகணும். அதாவது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நெகட்டிவான காலம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் மாணவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய முயற்சிகளில் குன்றுதல் ஏற்படும். மாணவர்களுக்கு கொஞ்சம் அலட்சிய மனப்போக்கு அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் மாணவர்களாக கொஞ்சம் தெளிவாக இருக்கணும்.
ஆனால் அதே போல் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ தான் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புக்காக, படிப்புக்காக அல்லது குடியிருப்புக்காக ஆசைப்பட செய்வாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். ஆனால் அதுவே வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரிஷபராசிக்காரங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அலைச்சலோடு தான் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. ஸோ ஓவராலாகவே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியானது தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க வயது நிலைகளுக்கு ஏற்ப ஒரு அப்கிரேடேஷனை பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இது உங்களுக்கு அமையும். உங்களோட வாழ்க்கையில் மறக்க முடியாத சில நல்ல விஷயங்களை, அனுபவங்களை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.